வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, விஹாரி வருஷம். இந்த வருடத்தினுடைய பிறப்பிலேயே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியே பார்க்கிறார். இது சிறப்பு. ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான், இரண்டாம் இடத்தில் கேது பகவானும் சனி பகவானும். குரு பகவான் பிறக்கும் பொழுது அதிசாரம் பெற்று போறார், திருப்பி அங்கே வந்துடுறார், உங்களுடைய ராசிக்கே வந்துடுறார். நான்காம் இடத்தில் சுக்கிர பகவான். ராசி அதாவது சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து நான்காம் இடத்தில் சுக்கிர பகவான். உங்க இந்த விருச்சிக ராசிக்கிலேருந்து ஐந்தாம் இடத்தில் புத பகவான், ஆறில் சூரிய பகவான், பத்தாம் இட அதாவது ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான். உடல் ஆரோக்கியம். எதுக்கு இந்த உடல் ஆரோக்கியத்தை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், இம்யூனிட்டி லெவல் கம்மியாவதற்கான வாய்ப்புகள் அதிகம். டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இருக்கும். வண்டி ஓட்டும் பொழுது கவனமாக போகணும், டிராஃபிக் ரூல்ஸை மதிக்கணும். வீட்டில் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், அதை சரியாயிடும். அதை பற்றி நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகி நீங்கள் பிபி ஏற்றிக்காதீங்க. ஃபுல் பாடி செக்கப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சில வித சில நேரங்கள் நாம் செய்த சில ரகசியமாக வச்சுருப்போம் இல்லையா, அந்த ரகசியங்கள்லாம் வெளிவருவதற்கான நேரமாகவும் இந்த வருடம் இருக்கும். சனி பகவான் இப்போ ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். கேது பகவானோட ஜனவரி மாதத்துலேருந்து மூணாம் வீட்டுக்கு போகிறார். அப்போது உங்களுக்கு ஒரு மூச்சு விடுவீங்க, ரிலீஃப்ட். நவம்பர் மாதம் நம்ம குரு பகவான் இரண்டாம் வீட்டுக்கு போகிறார். கொஞ்சம் மூச்சு விடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ நம்ம பார்த்துக்க வேண்டியது உடல் ஆரோக்கியம், வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக இருத்தல், டென்ஷன் இல்லாமல், முதல்ல நம்மளை ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் தியானம் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இதெல்லாம் யூஸ் வச்சுக்கோங்க. கோவிலுக்கெல்லாம் கொஞ்சம் போயிட்டு வாங்க, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் புது வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இதை பற்றியெல்லாம் யோசிப்பீங்க. அதெல்லாம் கை கூடும். அதனால் ஒரேடியாக நம்ம பயப்படக்கூடாது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஜனவரி மாதம் வரைக்கும் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம வாய் மூலமாக அடுத்தவர்களை நிந்திக்கிறது, இது போலலாம் நம்ம செய்யும் பொழுது அவர்களுடைய சாபம் நம்மளுக்கு வருது. ஸோ அதை மாதிரி நிந்திக்காமல், யாரையும் அனாவசியமாக யார்கிட்டையும் சண்டை இது பண்ணாமல், சண்டை போடாமலோ ஏதோ மனசில் கூட நம்ம நினைக்காம, அம்மா அப்பா சாமி கோவில் இதுக்கு ஒரு போயிட்டு நம்ம வேலையை நாம் அழகாக பண்ணிவிட்டு கொஞ்சம் டிசிப்ளின்டோடு நம்ம போயிட்டோம்னா இந்த விகாரி வருஷம் எப்படியும் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் நினச்சதை நடத்தி கொடுத்துரும். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அதுக்கு முக்கியமாக சிவன், அர்த்தநாரீஸ்வரர், குரு பகவான், குரு வடிவத்தில் இருக்கிற சிவன், இவங்களை நல்லா ப்ரே பண்ணுங்க. கோளறு பதிகம் படிங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது கோளறு பதிகம். அது வந்து கோளாறு பதிகம்னு சொல்லுவாங்க. கோளாறு பதிகம் படிங்க. இந்த கோளாறு பதிகம் படித்தாலே நம்மளுக்கு பல விஷயங்கள், நம்மளுடைய பல கஷ்டங்களிலிருந்து, உடல் கஷ்டங்கள், மன கஷ்டங்களிலிருந்து நாம் வெளிவருவதற்கு நிறைய வாய்ப்புகளை சிவபகவான் ஏற்படுத்தி தருவார். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாக அமைய இறைவனை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நன்றி.